அண்ணாத்தான கிருஷ்ணர் மற்றும் மயூரமுத்து. வணக்கம் சகோதரிகளே. இன்று நாம் அண்ணாத்தான கிருஷ்ணர் மற்றும் மயூரமுத்துவின் கதையை கேட்கலாம். இது பக்தி மற்றும் நம்பிக்கையின் அழகான கதை. ஒரு ஊரில் மயூரமுத்து என்ற பக்தன் இருந்தான். அவன் கிருஷ்ணரின் தீவிர பக்தன். தினமும் கிருஷ்ணரை நினைத்து பாட்டு பாடி வழிபடுவான். ஒரு நாள் மயூரமுத்து கிருஷ்ணரை தரிசிக்க துவாரகைக்கு சென்றான். அங்கு அண்ணாத்தான கிருஷ்ணரை பார்த்தான். கிருஷ்ணரின் அழகைக் கண்டு அவன் மெய்மறந்து போனான். மயூரமுத்து கிருஷ்ணரிடம், கிருஷ்ணா, எனக்கு மோட்சம் வேண்டும் என்று கேட்டான். கிருஷ்ணர் சிரித்து, உன் பக்தியால் நீ ஏற்கனவே மோட்சத்தை அடைந்துவிட்டாய் என்றார். மயூரமுத்து ஆனந்த கண்ணீர் விட்டான். அவன் கிருஷ்ணரின் பாதங்களை தொட்டு வணங்கினான். கிருஷ்ணர் அவனை ஆசீர்வதித்தார். இந்த கதையிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம்? பக்தியுடன் கடவுளை வழிபட்டால் அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நம்பிக்கையுடன் இருங்கள் சகோதரிகளே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.